திருச்சிற்றம்பலம். நமது சைவர்கள் பரமபதியான பரமசிவன் இலக்கணம் நன்றாக ஆராய்ந்து உணரப் பெறாத குறைவினால், அயன் அரி உருத்திரன் என்னும் முத்தேவருள் அப்பரம்பொருளையும் ஒரு தேவராக எண்ணி, பரத்துவ உறுதி தேறாது அவலப்படுகின்றார்கள். அதுவன்றோ? வீரன், மாடன், கறுப்பன், பெரியண்ணன், பெரியாண்டவன், முனியன், காத்தவராயன், சங்கிலியன், பாவாடை ராயன், மன்னசாமி, இருளன், காட்டேரி, பேச்சி, இருசி, காத்தாயி, நாச்சி, கண்ணகி முதலியவர்களையும் பொருளெனக் கொண்டு வழிபடுகின்றார்கள். அதுவன்றோ? தங்கள் சைவ சமயத்தோடு முழுவதும் மாறுபட்டு நிற்கும் அல்லா, மீராசாஹிப், கிறிஸ்து, மாதா எனும் மிலேச்ச சமய தெய்வங்களையும் பொருளெனக் கொண்டு வழிபட்டு பழி பூணுகின்றார்கள். அது நிற்க, நமது சைவ சமயிகள் தஞ்சமய இலக்கணமான கொல்லாமை, புலால் உண்ணாமை, கள்ளுண்ணாமை, கள்ளாமை, வாய்மை, அன்பு, பொறை முதலிய பொது அறங்களையும், விபூதி ருத்ராக்ஷ தாரணம், சிவதீக்ஷை, சந்தியாவந்தனம், மந்திரஜபம், சிவபூஜை, சைவக்கிரியை, சிவாலய சேவை, மாகேஸ்வர பூஜை முதலிய சைவ சிறப்பு அறங்களையும் நன்கு தேர்ந்து தெளியாத குறைவினால், கொலை, புலால் உண்ணல், கள்ளுண்ணல், களவு, பொய், வன்கண்மை, வெகுளி முதலிய அதர்மங்களோடு மேற்கூறிய சைவாச்சாரங்களை விதியின்றி முறை பிறழக் கொண்டு போலி வகையால் செய்து கெடுகின்றார்கள். சித்தாந்த சைவபோதம் என்னும் நூலில் இருந்து. திருச்சிற்றம்பலம்.